ஹாய் சுட்டீஸ், இன்றைக்கி நாம் ஒரு சிங்கம் எலி கதை தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நிறைய வீடியோ உங்களை வந்து சேரும். ஒரு காட்டில் ஒரு சிங்கம் வாழ்ந்து வந்ததாம். அந்த சிங்கம் வந்துட்டு அப்போ தான் வேட்டையாடி முடிச்சுட்டு ரொம்ப களைப்பாக இருக்குது, ஒரு குட்டி தூக்கம் போடுவோம் அப்படின்னு இருந்ததாம். தூங்கிட்டு இருக்கும்போது என்னடா நம்ம மேலே ஏதோ துள்ளி துள்ளி ஓடுதேன்னு பார்த்தா ஒரு எலியாம். என்னடா நானே இப்போ தான் தூங்கலான்னு பார்த்தேன், இப்படி தொந்தரவு பண்ணிட்டியே எலி, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், என்னை நிம்மதியாக விட மாட்டே நீ, இரு இரு, இப்போ நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாரு, இப்போ உன்னோட என்னோட சின்ன ஒரு ஸ்நாக்ஸை நான் மாற்றி சாப்பிட போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லிச்சான் அந்த சிங்கம். அதுக்கு அந்த எலி இருந்துட்டு, ஐயையோ சிங்கராஜா என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இந்த உதவி செய்யுங்க, நானும் உங்களுக்கு எப்பயாவது உதவி செய்வேன்னு சொல்லிச்சான். அதை கேட்டதுக்கு சிரிப்பு வந்துச்சான். அதுக்கு அடுத்த நாள் என்ன நடந்ததா, காட்டில் அது போயிட்டுருக்கும்போது வேட்டையாடுறவங்க வந்து அந்த சிங்கத்தை பிடிச்சிட்டாங்களாம். அந்த சிங்கம் தவிச்சு போயிடுச்சாம். ஐயோ என்ன பண்ணுறது, என்னால் என்ன தப்பிக்க முடியலையே, எவ்வளோ முயற்சி செஞ்சோம், அதால் கொஞ்சம் பின்னாடி கால் வந்து மாட்டிக்கிச்சான் அந்த வலையில். அந்த நாள் நைட்டு வந்துட்டு அந்த வேட்டையாட வந்தவங்க எல்லாம் அசந்து தூங்கிட்டாங்களாம். அப்போ அந்த குட்டி எலி வந்துட்டு, சிங்கராஜா நான் உங்களை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலையை வந்து பல்லாலே கடிச்சு கடிச்சு எடுத்துருச்சான். அந்த சிங்கராஜாவை எப்படியோ காப்பாற்றிருச்சான். அந்த சிங்கராஜா, ஏ குட்டி எலி, உனக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், ரொம்ப நன்றி, எப்படியோ நீ உயிரை காப்பாற்றிட்ட அப்படின்னு சொல்லிச்சான். அதெல்லாம் பரவாயில்ல சிங்கராஜா, யாரையும் வந்து ஆளை பார்த்து எடை போடக்கூடாது, எப்படி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா.